பட்டினவர், சின்ன பட்டினவர், பெரிய பட்டினவர், செட்டியார், வருணாகுல முதலி மற்றும் கரையர், பருவதராஜ குலம், அரையர், அரையன், நுழையர், பரவர், பரதர், முக்குவர், அளவர், சவளக்காரர், செம்படவர், நாட்டார், கடையர், பட்டம் கட்டியர், ஓடக்காரர், குகவேளாளர், உப்பிலியர், பெஸ்தா போன்ற பல பெயர்களில் பரதவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள். இந்த வரலாற்று பிழையை நீக்கி பரதவர் என்று பண்பாட்டு புரட்சி மிக்க பெயரை மீட்டெடுக்க பரதவர் முன்னேற்ற பேரவை உறுதி பூண்டுள்ளது. பரதவர்களில் இருந்து மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பரதவர்களின் அனைத்து உட்பிரிவுகளையும் ஒன்றிணைத்து பரதவர் என்று அரசாணை பெறவும், தமிழர் வரலாற்றில் பரதவர்களுக்கான அங்கீகாரத்தை பெற்றிடவும், பாரம்பரிய வரலாறு கொண்ட பரதவர் மக்களுக்கு பரதவர் என்ற அரசாணை வாங்கிடவும் மத்திய அரசுக்கும் மாநில அரசுகளுக்கும் கோரிக்கைகளின் மூலமாகவும், பரதவர்களுக்கான அரசியல் வேலைவாய்ப்பு, தனக்கான இட ஒதுக்கீடு ஆகியவைகளை பெற்றிடவும், பரதவர் மக்கள் பிற சமூகங்களுக்கு இணையான வாழ வழிவகை செய்வதற்கு உருவாக்கப்பட்டதே பரதவர் முன்னேற்ற பேரவை என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.